அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் T N P S C group two group two A வருகிற செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறக்கூடிய தேர்வுக்கான ஒரு மாதிரி வினா தொகுப்பு, தமிழ் தேர்வு, தமிழ் பகுதிக்கான வினாக்கள், அதோட விடைகளோடு பார்க்க போகிறோம். பொது தமிழ் பத்தாம் வகுப்பு தரம்,
எங்கே இருக்க?
நூற்று ஐம்பது மதிப்பெண்கள், நூறு வினாக்கள்.
வீட்லையா? ஒரு ரயில்வே புக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் நெட்டில்.
சேவல் என்பதன் எதிர்பால் பெயர் என்ன?
ஒரு மெசேஜ் ஒன்று வந்துருந்துச்சு.
பேடு என்பதாகும்.
மையம்பட்டிக்கு வந்தேன். அது கொஞ்சம் வாங்கி வைக்கிறதுக்கு காசு கொடுத்தாரு, ஆறுநூறுவா.
பொறுத்துக. இரண்டாவது கேள்வி.
ஆ, இல்லாட்டி அந்த அந்த வீட்டுக்கு போனீங்கன்னு வச்சுக்க, அந்த வடக்கால பெட்ரூம் இருக்குல்ல, அதில் புக்கெலாம் அடுக்கி வச்சுருப்பேன்.
நூல் கம்பர், வயிறுகள், சிறை, ஒரு புளிய மரத்தின் கதை.
அந்த ஒரு புக்கு ஐநூறுரூவா நோட் இருக்குது.
ஆசிரியர்கள் சுந்தர ராமசாமி, அனுராதா ரமணன், வ சுப மாணிக்கம், பூமணி.
சரி, அவங்க வந்தோடனே நான் ஃபோன் பண்ணுறேன்.
ஒன்று, கம்பர் வந்து பார்த்திங்கன்னா வ சுப மாணிக்கம் நூல் எழுதியிருக்காரு.
ஆ சரி சரி. ஆ,
வயிறுகள் பூமணி, சிறை அனுராதா ரமணன், ஒரு புளிய மரத்தின் கதை சுந்தர ராமசாமி. அடுத்த வினா, பொருந்தாத இணையை கண்டறிக. இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு, இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை அன்பு பெரிய புராணம். இவையெல்லாம் பொருந்தியதாக தெரிகிறது. இதிலே பொருந்தாது எதென்று கேட்டு கேட்டிருக்கிறார்கள்.
முதல்ல தூங்கணும்னு என் மனசு வரணுங்க.
இயற்கை பரிணாமம் தேவாரம்.
அடுத்தது மனசு தூங்கணும்னு நினச்சா அது உடல் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கும்.
அடுத்து நான்காவது வினா,
தண்ணியே குடிக்கல, ஆனால் தூக்கமாக வரும்.
நாள்தோறும் நல்ல செயல்களை செய் எவ்வகை வாக்கியம் என சுட்டுக.
எப்பயும் மூணு இட்லி சாப்பிடுவேன்.
கட்டளை வாக்கியம்.
இன்னைக்கு நாலு இட்லி சாப்பிட்டேன். அது கொஞ்சம் அந்த வினை ஏறினேன்னு நினைக்கிறேன், வந்து பைத்தியம்.
தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மபொசி கருதிய இலக்கியம் எது?
ஆமாம், மூணுக்கு மேலே சாப்பிட மாட்டேன்.
சிலப்பதிகாரமாகும். அடுத்ததாக நிலை பெயர் சொல்லின் வகை அறிக. நிலை என்பது இடப்பெயராகும். காலப்பெயர் கொடுத்துருக்காங்க, தொழில் பெயர் கொடுத்துருக்காங்க, சினை பெயர் கொடுத்துருக்காங்க. அப்போ தொழில் பெயர் எது, காலப்பெயர் எது, இடப்பெயர் என்பதை நாம் அறிந்து வைத்திருந்தோமானால் இந்த வேல் கேள்விக்கு நாம் மிகச்சரியாக பதிலளிக்க முடியும். ஒரு கேள்விக்கு மிகச் சரியாக பதிலளிப்பதற்கு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் தேவைப்படுகிறது. மீன் மீதி உள்ள மூன்றும் தவறாக பதிலளிப்பதற்கு வாய்ப்பளிக்க கூடுகிறது. ஆகையினால் நாம் மற்ற மூன்று தெரிவுகளுக்கும் ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொண்டோமானால் நாம் மிகச்சரியாக விடையளிக்க முடியும்.
பெரிகமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே. இவ்வடி உணர்த்தும் பொருள் யாது? மணங்கமழும் வயலின் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய். தட்டு, தாழ்பால், தீமை. ஒரு நான்கு தெரிவுகள் கொடுத்துருக்காங்க. தீமை, திங்கள், தாழ்பால், தட்டு. தாழ்பால், திங்கள், தீமை, தட்டு. தட்டு, தாழ்பால், திங்கள், தீமை. இதில் வந்து த, தா, தி, தி என்ற அகர வரிசைப்படி தான் சொற்கள் சரியாக இருக்க முடியும். ஆக அந்த சொற்களை தேர்வு செய்தால் நமக்கு நன்மதிப்பெண் கிடைக்கும். அடுத்தது கன்விக்ஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தேர்க. கன்விக்ஷன்னா தண்டனைன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு நூறு வினாக்கள் இது மாதிரி ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வரும். திராவிட வித்யாபூஷணம் என்று அழைக்கப்படுபவர் யார்? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார், வேங்கடரத்தினம், பிள்ளை பெருமாள் ஐயங்கார், பரிதிமாற் கலைஞர். இவர்கள் நால்வரில் வேங்கடரத்தினம் என்பவர்தான் திராவிட வித்யாபூஷணம் என்று அழைக்கப்படுகிறார். இப்போ பரிதிமாற் கலைஞருக்கு சில சிறப்பு பெயர்கள் கொடுத்துருக்குறாங்க. அவருடைய பெயர்களையும் நாம் தெரிந்து வைத்து கொண்டோமானால், அது பற்றி வினாக்களை நாம் புரிந்து வைத்து கொண்டோமானால் அதற்கான விடைகளுக்கு நாம் சரியாக வினாக்களுக்கு பதிலளிக்க முடியும். அடுத்தது பொருந்தா இணையை தேர்க. இலை, இலை, வானம், விளை. விளை என்றால் உண்டாக்குதல், விளைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தது வானம், வெடி, இதெல்லாம் பொருத்தமல்லாததாக இருக்குது. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா இதழ்களும் இதழுடைய ஆசிரியர்களையும் பொருத்த சொல்லியிருக்காங்க. காவியம் ஒரு இதழ், நடை ஒரு இதழ், கொல்லிப்பாவை, வெளிச்சம் ஒரு இதழ். இதனுடைய ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா ராஜ மார்த்தாண்டம், ராசேந்திரன், சுரதா, ஸ்ரீ மணி. காவியம்ங்கிற இதில் வந்து சுரதா எழுதியிருக்கிறாரு. நடைங்கிற இதில் ஸ்ரீ மணி எழுதியிருக்கிறாரு. கொல்லிப்பாவை ராஜ மார்த்தாண்டம் எழுதியிருக்கிறாரு. வெளிச்சம்ங்கிற இதில் ராசேந்திரன் எழுதியிருக்கிறாரு. அடுத்தது பதிமூன்றாவது வினா, காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை இத்தொடரில் கலன் உணர்த்தும் பொருள் யாது? இசைக்கருவி, போர்க்கருவி, தச்சுக்கருவி, வேளாண் கருவி. இந்த நான்கில் எதை பற்றி சொல்கிறாங்க? இது ஒரு இசைக்கருவின்னு சொல்கிறாங்க. காவி காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை. அப்போ இதெல்லாம் நம்ம சங்க இலக்கிய சால்கள் உள்ள நூல்களில் உள்ள வரிகளை நாம் படித்து பொருள் புரிந்து வைத்து வந்தோமானால் இப்பாடல்களுக்கு நாம் பொருளை கண்டுபிடித்து விட முடியும். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மறந்தளித்தற்று. இதில் பயின்று வரும் அணி எது? இல்பொருள் உவமை அணி, உருவக அணி, வேற்றுமை அணி, பிரிது மொழிதல் அணி. இதில் வந்து என்ன அணி சொல்லுதுன்னா இல்பொருள் உவமை அணி என்பதுதான் சரியான விடை. ஒரு குட்டி தீவின் வரைபடம் என்ற சிறுகதை தொகுப்பு யாருடையது? தோப்பில் முகமது மீரான், அசோகமித்திரன், ராமச்சந்திர வைத்தியநாத், ஊரன் அடிகள். இப்போ தோப்பில் முகமது மீரான் என்பதுதான் ஒரு குட்டி தீவின் வரைபடம் என்ற சிறுகதை தொகுப்பினுடைய ஆசிரியர். அப்போ ராமச்சந்திர வைத்தியநாத் என்பவர் யார், அவர் என்னென்ன சிறப்புகளை பெற்றிருக்கிறார், அவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒல்கா பெரும்புகழ் என்ற அடிகளால் போற்றப்படுபவர் இவன் நமக்கு தெரியும், நல்லாவே தெரியும், தொல்காப்பியர் தான். அடுத்த ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, இளங்கோவடிகள், கம்பர், ஒட்டக்கூத்தர். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என கூறியவர் ஈரோடு தமிழன்பன். அப்புறம் மூன்று ஆப்ஷன்கள், தமிழ் ஒளி, யுமா வாசுகி, வண்ணதாசன். அவர்களை பற்றிய சிறப்புகளை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வினாயன் பதினெட்டு, திராவிட மொழிகளில் மூணு என்பது எம்மொழியின் அடிச்சொல். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். பல்வேறு வேலைகள் இருப்பதனால் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.